நீங்க என்ன பேசணும், நீங்க எந்த கூட்டத்துல கலந்துக்கணும்னு இன்னொரு கட்சி தலைவரை அங்க போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்றது நட்பு ரீதியா அழுத்தங்க. அது ஒரு அமைச்சர், ஒரு கட்சியுடைய தலைவர், இவரே வேற கட்சியிலேருந்து வந்த அமைச்சர், பாக்யராஜ் கட்சியிலேருந்து வந்தவர். இவர் வந்து அவரை வந்து அவர் தன்னிச்சையா ஒரு கட்சி இயக்கத்தை கொண்டு வந்தவர். இவங்களுடைய தலைவரும் சரி, ஜெயலலிதா எல்லாரும் கூட அரசியல் பண்ண ஒரு அழுத்தமான தலைவர். அவரை போய் நீங்க அந்த புக்கு விழால கலந்து கூடாதுன்னா அதுக்கு பேர் என்னது? அந்த வெளிச்சத்தை பயன்படுத்திக்கிட்டு டக்குன்னு அந்த சூட்டோட சூட்டா ஒரு முடிவெடுத்து பண்ணணும். இல்ல நான் ஆறு மாசம் என்ன நீக்கிருக்காங்களே, நான் பேசுவேன், நான் அப்படி பண்ணுவேன், மறுபடியும் விசிகா மறுபடியும் இதே அரசியலுக்குள்ள போறேன்னா ஜனங்க மறந்துடுவாங்க. அது அடுத்த கட்ட நகரத்து நகரம். அப்போ அவர் வந்து இப்போதைக்கு சொல்றது வந்து ஒரு வாரம் பத்து நாள், அதனால எடுத்தோன்னு thirumavalavan திட்ட முடியாது. ஆனா மற்றவங்க அடிக்கிறாரு, திமுக அபிமானிகள் அடிக்கிறாரு. இந்த அடி அடிக்கும் போது அவங்க திருப்பிட்டு அடிப்பாங்க. அந்த வெளிச்சம் அவங்க மேல இருந்துகிட்டு இருக்குது இன்னைக்கு. அந்த வெளிச்சத்துக்கு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு டைம் இருக்குது, ஒன்னே கால் வருஷத்துக்கு. எந்த அளவுக்கு அடிக்கிறீங்களோ, இன்னைக்கு எடப்பாடி அடிச்சா அவர் என்னடா டிஎம்கே ஏடிஎம்கே திட்டு தான் செய்வார் அப்படின்னு வந்துடும். ஆனா நீங்க அடிச்சீங்கன்னா பாடுறா நல்லா இருக்குதா, இது இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு. அப்போ அந்த கனல் தெறிக்கும் விஷயங்களை கையில் எடுக்கணும். அந்த சமூக நீதி அணின்னு சொல்றாங்களே, அந்த அணிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் வெடிக்க ஒவ்வொரு தடவையும் வெடிக்கும் பொழுது அது ஒரு பேசு பொருளா மாறும் பொழுது அதுல முதல் சம்மட்டி எடுத்து அடிக்கிறது ஆதவ் அர்ஜுன் அப்படின்றப்போ அவரை ஹீரோவா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது விடுதலை சிறுத்தைகள்ல பெருசா பாக்குறாங்க. வெளியில பொதுமக்களும் அவருக்கு டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க, யார் இவரு?
வணக்கம் சார்.
வணக்கம்.
விசிகாவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிற aadhav arjuna இப்போ பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு ஒரு சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்க்கு. அதுல அவர் முக்கியமா சொல்ற விஷயம் வந்து, நான் விசிகாவோடு தான் பயணிப்பேன், திருமா தான் என்னுடைய லீடர் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. வெளியில எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, அவரை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணாலோ இல்லை டிஸ்மிஸ் பண்ணாலோ உடனடியாக விஜய் கட்சிக்கு போயிடுவாரு, இல்லை அதிமுகவோட போய் சேர்ந்துருவாருலாம் சொன்னாங்க. ஆனா ஆஃப்டர் சஸ்பென்ஷன் கூட அவர் ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிற மாதிரி தெரியுது.
நீங்க பாத்தீங்கன்னா சஸ்பென்ஷன் பீரியடுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணி இன்னும் ஒரு அவர் டெல்லியில இருக்கும்போது சஸ்பெண்ட் பண்றாங்க.
ம்
இந்த பிரச்சனை இந்த கூட்டம் முடிஞ்சோன்னா அவர் டெல்லி போயிட்டார். டெல்லி போயிட்டு நேற்று தான் வந்திருக்காரு அவர். அப்போ அவர் இந்த பெரிய இந்த பிரச்சனையில் ஒட்டி சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதை கூட ரொம்ப பேர் நீக்கம் பண்ணாமல் ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. இது வந்து ஒரு கட்சி நடைமுறை வந்து ச முதல்ல சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நீக்கம்.
பைலா அவங்க
ஆனால் கிட்டத்தட்ட சஸ்பெண்ட்னால கிட்டத்தட்ட நீக்கன்ற மாதிரி தான். அதில் அவரே சில விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு கட்சிக்குள்ளே இருந்துட்டு பேசுகிறோம் அப்படின்னா அழுத்தம் கொடுத்து சஸ்பெண்ட் பண்ணுற லெவலுக்கு போகுதுன்னா அது எப்படி ஜனநாயகமாக இருக்க முடியும்னு கேட்குறாரு. கூட்டணி கட்சிகள் கூட்டணி உடஞ்சிரும் அப்படின்னு பேசுறது எப்படி ஜனநாயகமாக இருக்கும்? இதை தான் நான் வந்து அந்த ம மன்னர் மனப்பான்மைன்னு சொல்கிறேன் அப்படின்றாரு. வந்துட்டார். இப்போ என்ன முடிவுன்னா உடனேயும் எடுக்க முடியாது. நீங்கள் இப்போ அவர் நிலையிலேருந்து நம்ம பார்த்தா கூட எடுத்தாங்க கவுத்தோன்னு எதையுமே எடுக்க முடியாது.
அப்போ ஒன்று. ரெண்டாவது, thirumavalavan ஐ சந்தித்து பேசுவேன்றாரு. இப்போ இது ஃபோனில் தான் பேசினேன், நேரில் பேசுவேன் அப்படின்றாரு.
ஃபோனில் தான் விளக்கம் கொடுத்தேன்றாரு.
அவர் விசிகால இருக்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் சூழ்நிலை அவர் இருக்கக்கூடாது, இருக்கிறவங்களாம் இருக்க விட மாட்டாங்க. அவருக்கு
இப்போ கூட ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட பேசணுன்றாரு. இன்னும் டச்சில் தான் இருக்காரு போல கட்சிக்காரங்க.
அவருக்கு அவருக்கு ஆதரவாக, அவருக்கு ஆதரவுன்னு சொல்ல முடியாது, ஆனால் திமுக எதிர்ப்புல பல மாவட்ட செயலாளர்கள் பேசுறதை பார்க்குறோம். விடுதலை இது விழுப்புரம் மாவட்ட செயலாளர் திலீபன், நேற்று கூட ஒரு மாவட்ட செயலாளர் பேசியிருக்காரு. மதுரையில் இவங்களுக்கு நடக்கிற அந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி பல இது வந்து இந்த குரல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதவுடைய குரல் அங்கே எதிரொலித்து கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா எல்லாரும் வந்து இவங்கள மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. நீ எது வேணாலும் சொல்லுங்க, போடு தோப்புக்கரணம் எண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி மனநிலையில் எல்லாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ கொஞ்சம் பேராவது அந்த இது அது தனியாக இருக்கும். இவர் வந்து எப்படி பார்க்குறாருன்னா, எடுத்த உடனே நம்ம ரொம்ப இது பண்ண வேணாம், திரும்ப வந்து அவரோட சேர்ந்து நம்ம ஒரு மாதிரி சம்மதத்தோடயே நம்ம அடுத்த கட்ட நகர்வை நகர்த்தணும். இன்னொன்று சொல்கிறாருல்ல, நான் எது செய்தாலும் அவர்கிட்ட சொல்லிட்டு அவருடைய ஆலோசனை பேரில் தான் நான் பண்ணுவேன்னு. பொதுவாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் எடுத்தவுடனே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. வைகோ எடுத்துங்க, நல்ல உதாரணம். நீக்கினப்போ கலைஞரா, எந்த கலைஞர், அந்த கலைஞரா, அவரா என்னை அப்படின்லாம் பேசினார். அப்புறம் அவர் எப்படி பேசினார்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் அது வந்து பொதுவாக எல்லாருமே ஒரு நிதானத்தை கையாளுவாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எதை நோக்கி நகரணும்னு. அப்போது என்ன பண்ணலாம், விசிகால திரும்பி இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இவர் என்ன தான் போனாலும் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. அப்போ அந்த அவருக்கு thirumavalavan உக்கு அந்த அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவர் அதுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு. இன்னொன்று ஆறு மாதன்றதெல்லாம் பெரிய கேப்புங்க. நீங்கள் நான் ஆறு மாதம் வெயிட் பண்ணி நான் உள்ளே போவேன் அப்படின்றதெல்லாம் வந்து இது வந்து இல்லாட்டி நான் பேச
இப்போ அவருக்கான ஆப்ஷன்ஸ் என்னவா இருக்க முடியும் சார்? விஜய் கட்சியோ அதிமுகவோ அவருக்கான இடமா இருக்குமா? அவர் அங்கே போனாலும் அவங்க சேர்த்துக்கிறதுக்கு முன் வரணும்.
இல்லை இந்த இப்போ ஆறு மாதன்றது கூட இப்போ thirumavalavan கிட்டே பேசி அடுத்த மாதமே அவர் வந்து தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவித்தார், விளக்கம் கொடுத்தார், நான் ஏற்றுக்கொண்டேன்னு ஏற்றுக்கிட்டா கூட இவரை எப்படி பார்க்கணும்னா எல்லாருமே ஒரு இவர் இந்த விஷயத்தில் என்ன கருத்து சொல்ல போறாருன்னு தான் ஊடகங்கள்லாம் எதுவுமே போகும்.
விளக்கம் கொடுத்தார்,
இவரும் வந்து இவர் சொல்கிற இந்த பேட்டியெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களை என்னால் பொறுத்துக்க முடியாது, அதை நான் ரியாக்ட் பண்ணுறேன், பின்வாங்க மாட்டேன் அவருடைய அந்த இது.
பின்வாங்க மாட்டாருங்கிறீங்க கருத்துல அப்படியே.
இன்னொன்று, நான் ஆதவ் அர்ஜுனுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்கிறது என்னன்னா, காலம் சிலருக்கு கை கொடுக்கும், காலம் சில பேர் என்ன பண்ணாலும் கை கொடுக்காது. இப்போதான் பேசணும், ஈவி கே இளங்கோவன் காங்கிரஸ்ல ஒரு பெரிய அதிரடி தலைவர். ஆனாலும் அவருக்கு காலம் சந்தர்ப்ப சூழ்நிலை அவருக்கும் சரி அவருடைய தந்தைக்கும் சரி கை கொடுக்கல. சொல்லின் செல்வர், அதாவது பெரிய அளவில் பேச்சுக்கு பேர் போனவர் சம்பத், மிகப்பெரிய அறிவாளி. அவர் கூட இருந்த அறிவாளிகள் தான் நம்ம கண்ணதாசன் எல்லாமே. ஆனால் திராவிட முன்னேற்ற அரசியல், அந்த சூழ்ச்சி அரசியலில் அவங்களால பிர பிரயாணம் பண்ண முடியல. அப்போ வெளியேறி அப்படியே அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை. ஈவிகேஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா பல தோல்விகள் தான் அதிகம் வெற்றியை விட.
அது மாதிரி ஏன் வாய்ப்பு கிடைக்கல? இப்போ காலம் சில பேருக்கு சில நேரங்களில் கரெக்டாக வாய்ப்பு தரும். அதை பயன்படுத்தாமல் விட்டீங்கன்னா முடிஞ்சது கதை. அதுக்கப்புறம் கிடைக்கவே கிடைக்காது. ரஜினிகாந்த் தொண்ணூற்றி ஆறில் அவர் நினச்சிருந்தா ஒரு கட்சியை ஆரம்பித்து பண்ணியிருந்தாருன்னா வேற லெவலு, விட்டுட்டாரு. இந்த மாதிரி பலரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஏகப்பட்ட உதாரணம் சொல்லலாம். வைகோவே கூட தொண்ணூற்றி மூணில் அவருக்கான சூழ்நிலை அமையுது. தொண்ணூற்றி ஆறில் அவர் அதை எப்படி பயன்படுத்துகிறாரு அப்படின்றத பார்க்கும் பொழுது அவர் அதில் மிஸ் பண்ணுறாரு. அதோட அவர் இது முடியுது. இந்த கதை தான் நான் வந்து அர்ஜுன், ஆதவ் அர்ஜுன்னு சொல்கிறேன். அவரை வந்து நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இந்த மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், கொஞ்சம் நெருக்கமானவர்களுக்கு தெரியும். விசிகா பொதுச் செயலாளராக வந்த பிறகு அவருக்கான ஒரு வாய்ப்பு திடீர்னு கிடைக்குது. இன்னைக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழக அந்த அணி, அந்த சமூக நீதி அணின்னு சொல்கிறாங்களே, அந்த அணிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் வெடிக்க ஒவ்வொரு தடவையும் வெடிக்கும் பொழுது அது ஒரு பேசு பொருளாக மாறும் பொழுது அதில் முதல் சம்மட்டி எடுத்து அடிக்கிறது ஆதவ் அர்ஜுன் அப்படின்றப்போ அவரை ஹீரோவாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது விடுதலை சிறுத்தைகளில் பெருசாக பார்க்குறாங்க. வெளியில் பொதுமக்களும் அவருக்கு டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க, யார்ரா இவர், எங்கிருந்து வந்தார், புதைக்கப்பட்டவர் புத்துயிர் பெற்றார் அப்படின்னு வாங்களா. அது மாதிரி இவர் யார், இவர் எங்கே இருந்தா, அது அவர் கூட இருந்தவர் யா, யார் கூட, அவங்க கூடயே இருந்தவர் யா, மாப்பிள்ளை கூட இருந்தவர், உதய் கூட இருந்தவர், எல்லாமே அவர் தானாயா, இப்போ வந்து கரெக்டாக அடிக்கிறாரியா அப்படின்னு இந்த இது பொதுவாக பொதுமக்கள் மத்தியிலையும் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன்னா ஒரு ஃபயர்னு இருக்கு. இதை இவர் பயன்படுத்தாமல் விட்டார் என்றால்,
பயன்படுத்துறதுன்னா எப்படி பயன்படுத்துறது?
பயன்படுத்துறதுன்னா நீங்கள் போய் விடுதலை சிறுத்தைகள் உள்ள முடக்கிடக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் உள்ள முடங்குனீங்கன்னா அவங்க முதல்ல உங்களை முடங்க விட மாட்டாங்க. அதே மீறி நான் இருப்பேன் அப்படின்னா உங்களை மௌனப்படுத்த பார்ப்பார்கள். மௌனப்படுத்த பார்க்கணும், இந்த மாடுல சண்டி மாடை வந்து பிடிச்சி காயடிச்சு விட்டு இது பண்ணி விட்ருவாங்க. பார்த்துருக்கீங்களா? ரொம்ப துள்ளுற மாடை அடித்து வண்டி மாடை ஆக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரி வண்டி மாடை ஆக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதோட முடிஞ்சிச்சு. வந்தாரியா பேசினாரியா அவள் தான். அப்புறம் எங்கேயாவது போய் ஒரு கூட்டத்தில் பொது மேடையில் கீழே உட்காந்துங்கன்னு தலை இவங்களே பேசுறது கேட்டுட்டு இருக்கோம். அது செய்ய போகிறீங்களா? இல்லை உங்களுக்கு முன்னாடி இருக்கிற வாய்ப்பு, ரெண்டு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிற அந்த தலித் அரசியலை நீங்களே கையில் எடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இளைஞர் நீண்ட காலம் இருக்குது, உங்களுக்கான வசதிகள் இருக்குது. அப்போ அந்த அரசியலை கையில் எடுத்து நான் இன்னும் பெருசாக கொண்டு போவேன்னு சொல்லி இனி
எந்த அளவுக்கு ஸ்கோப் இருக்கும் சார்? ஏற்கனவே இங்கே பல தலைவர்கள் அதெல்லாம் முயற்சி பண்ணி தோல்வி அடைந்தவங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நான் தலித் வந்து தலித் பார்ட்டியை உருவாக்கி கட்டமைச்சு அவங்கள இங்கே அரசியல் அதிகாரத்துக்கு கொண்டு வரதெல்லாம் அவ்வளோ சாதாரணமா இங்கே
நீங்கள் இப்படி thirumavalavan நினச்சிருந்தாருன்னா நீங்கள் வந்துட முடியாது.
இல்லை? அதுக்கே முப்பது வருஷம் ஆயிடுச்சு இல்லை அவருக்கு.
இப்படி இப்படி சீமான், அது ஒவ்வொரு காலகட்டங்க. அப்போ பெரிய இவங்க இருந்தாங்க, பெரிய ரெண்டு லீடர் இருந்தாங்க, கரிஸ்மா ப அரசியல் இருந்தது. அதனால அவங்கள கீ அவங்கள தாண்டி இன்னும் ஒரு இது வளர முடியல. இன்னொன்று திருமாவளவனுடைய தனிப்பட்ட மென்டாலிட்டி வேறு. அவர் வட மாவட்டங்களை தாண்டி எங்கேயும் பெருசாக வளர்க்கல. அவங்களுடைய கட்சி ஷேப் ஒரு மாதிரி போச்சு. இந்த மாதிரி ஒரு இது இல்லை.
மற்ற இப்போ சீமான் எடுத்தீங்கன்னா அவர் ஒரு கொள்கைக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு இருக்காரு. நான் யாரு கூடயும் கூட்டணி இல்லைன்றதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னா நீங்கள் இது வந்து சமூக வலைதள காலம், குயிக்காக கொண்டு போய் உங்களை ரீச் பண்ணும். இன்னொன்று நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, உங்களுக்கு தெரியும் எதை எப்படி பண்ணணும்னு. அப்போ நீங்கள் போய் இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்கன்னா நான் சொன்ன அந்த வண்டி மாடு கதை தான் ஆகிடும். அப்போ நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் ஒரு பொலி காளை, நீங்கள் ஒரு வீச்சாக பாய்கின்ற ஜல்லிக்கட்டு காளை, ஜல்லிக்கட்டில் சமர் செய்யக்கூடிய ஒரு காளை அப்படின்னா அதற்கான வேலையை செய்யணும். அப்போ அந்த வேலையை செய்யணும்னா அதுக்கான திட்டங்களை போட்டு கொண்டு போகலாம். நான் தலித் தலித் பேசக்கூடாதுன்னா கிடையாது. நான் தலித்து பொதுவான
இல்ல பேசக்கூடாதுன்னு இல்லை, எந்த அளவுக்கு அவங்க ஒரு ஃபோர்ஸா மாற முடியுன்றது தான் கேள்வி.
நான் தலித்து பொதுவான அரசியல் பேசி அதில் தலித் அரசியலை மையப்படுத்தி பேசி ஒரு இயக்கத்தை கொண்டு வந்து அந்த இயக்கம் மூலமாக இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற தனது நண்பர் விஜய் மூலியமாக அந்த கட்சியோடு இணைந்து அல்லது அதிமுக அந்த மாதிரி இணைந்து ட்ராவல் பண்ணும்பொழுது அடுத்து அடுத்து நகரும். இன்னொன்று அந்த டேரிங்கை விட்டுறக்கூடாது. ஏன்னா நீங்கள் அன்னைக்கு அவர் கொடுத்த பேட்டிக்கும் இன்னைக்கு கொடுக்குற பேட்டிக்கும் பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் தடுமாறுறாரு.
இல்லை சார், அதான் நீங்க சொல்றது தான் எனக்கும் தோணுது. இப்போ ஒரு சில இண்டிவிஜுவல்ஸ் வந்து எங்க இருந்தாலும் ஷைன் ஆவாங்க, அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஒரு ரகம். இன்னும் சிலர் வந்து இன்னைக்கு அவர் திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், அதனால அவர் பேசுறதுக்கு பெரிய ஒரு மீடியா வெளிச்சம் இருக்கு.
ம்
நாளைக்கே அவர் கட்சியில இல்ல, அவர் வேற ஒரு நபரா மாறிட்டாருன்னா அவர் என்ன பேசினாலும் இந்த முக்கியத்துவம் கிடைக்காது.
அதைத்தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இங்கே இருக்கும் பொழுதே நீங்கள் உங்களுக்கான இதை உருவாக்கணும். நீங்கள் அது இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போயிட்டு கொஞ்சம் நாள் டைம் கேப் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை. அதை தான் நான் முதல்ல சொன்னேன். காலம் சிலருக்கு வாய்ப்பு கொடுக்கும். அந்த வாய்ப்பு இருக்கும் பொழுதே அடிக்கணும். நீங்கள் அந்த இந்த ஒரு அந்த வெளிச்சம் உங்க மேலே இருந்துகிட்டு இருக்குது இன்னைக்கு. அந்த வெளிச்சத்துக்கு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு டைம் இருக்குது, ஒன்று கால் வருஷத்துக்கு. எந்த அளவுக்கு அடிக்கிறீங்களோ, இன்னைக்கு எடப்பாடி அடித்தா அவர் என்னடா டிஎம்கே ஏடிஎம்கே திட்ட தான் செய்வார் அப்படின்னு வந்துடும். ஆனால் நீங்கள் அடிச்சீங்கன்னா பாடுறா நல்லா இருக்குதா, இது இப்படி பேசுகிறாரு அப்படி பேசுகிறாரு, அப்போ அந்த கனல் தெறிக்கும் விஷயங்களை கையில் எடுக்கணும். ரெண்டாவது, என்ன செஞ்சாலும் விடுதலை சிறுத்தைகள் உங்களை இணைச்சாலும் நான் சொன்ன கதை தான் நடக்கும். அப்போ நீங்கள் வேற முடிவு எடுக்கணும். ஒன்று தனிப்பட்ட இயக்கமா அல்லது தாவேக்காவா அப்படின்றது தான். அதிமுக போனாலும் அங்கேயும் இதே கதை தான், ஒன்றும் பெருசாக மாற்றம் இல்லை. அப்போ நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு அகில இந்திய லெவலில் ஒரு பெரிய கான்டாக்ட் இருக்குது, நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்திருக்கீங்க, உங்களுக்கு தமிழக அரசியல் இப்போ இருக்கிறவங்களோட நல்லாவே தெரியும், அதில் படித்து தெளிவாக இருக்கிறீங்க. அடுத்த கட்டம் நீங்கள் களத்தில் இறங்க வேண்டியதுதான் பாக்கி.
நீங்க சொல்ற கணக்குகள் படி பார்த்தா பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு பெரிய ஒரு சக்தியா வந்திருக்கணும். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரும் வரல. ஒரு முன்னாள் முதலமைச்சர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அதிமுகவின் பொருளாளர், ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்தவர், அவர் இன்னைக்கு அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது பிறகு அவருடைய அரசியல் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம். பல உதாரணங்களை சொல்லலாம். ஜி கே வாசன், இப்படி எத்தனையோ பேர் வந்து ஒரு காலகட்டத்தில் சக்தி வாய்ந்தவர்களா இருந்து அந்த அமைப்போ இல்லை அந்த இடத்துல இருந்து அவங்க வெளில வரும்போது எப்படி மாறுறாங்கன்னு பார்க்க முடியும். ஆதவ் அர்ஜுன் இவங்களெல்லாம் ஒப்பிடும்போது இவர் எங்க எந்த இடத்துல தன்னை ப்ரூவ் பண்ணுவார் நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிற ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய தனிப்பட்ட முடிவுகளினால ஒன்றும் இல்லாமல் போகணும். வைகவும் சேர்த்துங்களா, ஏன் வைகோ விட்டுறீங்க? வைகவும் சேர்த்துங்க, ரஜினி சேர்த்துங்க, கமலை சேர்த்துங்க. எல்லாருமே அவர்களுடைய தனிப்பட்ட இயக்கம் எப்படி மூவ் பண்ணி போகிறது, எந்த நேரத்தில் கையில் எடுக்கிறது, வாய்ப்பு கிடைக்குது இல்லை. நீங்கள் கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது நல்லா வாய்ப்பு இருந்தது. அவர் என்ன பேசுவார், என்ன செய்ய போகிற எல்லாம் எதிர்பார்த்தாங்க. எடுத்தோன்னே ஆறு பர்சன்ட்டுங்க யாருக்கும் கிடைச்சது? இவரு கூட கிடைக்கலங்க, விஜயகாந்த் கூட கிடைக்கலங்க. அப்போ அந்த ஆறு பர்சன்ட்டை நீங்கள் எப்படி பயன்படுத்த போறீங்கன்னு பார்த்தா, இவர் அப்பர் மிடில் கிளாஸுக்கான கட்சியாகவும், வெறுமனே ஆறு மாதம் ஒரு தடவை வந்து எப்போ ட்வீட் போடுறவராகவும், பகுதி நேர களமாக அரசியலையும் பயன்படுத்தணும்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் அதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க. அவருக்கு இன்னொன்று கட்சி எப்படி நடத்தணும்னு தெரியல அவருக்கு, அதெல்லாம் பிரச்சனை. அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அதை தானே சொன்னேன், இவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இவருக்கு தெரியும் இவர் என்ன பண்ண போறாருன்னு. ஜி கே வாசன் தப்பு தப்பாக முடிவெடுத்தார், கட்சியை கொண்டு போனார், காங்கிரஸில் இணைச்சார், காங்கிரஸில் இணைக்கக்கூடாது இணைச்சார். அதுக்கப்புறம் காங்கிரஸ்குள்ளே இருக்கிற இதில் தாங்க முடியாமல் வெளியே ஓடி வந்தார். வெளியில் ஓடி வந்த பிறகு அவருக்கு தடுமாற்றம். ஜெயலலிதா கிட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்ச பொழுது அந்த பத்து பன்னெண்டு எம்பி கொடுக்குற ரெட்டையில் நில்லுங்கன்னாங்க. அதை ஏதாவது பயன்படுத்தி ஏதாவது பண்ணியிருக்கலாம், அதையும் பண்ணலை. இப்படி மக்கள் நல கூட்டணி திடீர்னு தாவினார். இந்த மாதிரி பல அரசியல் குழப்பங்கள் அவர்கிட்டயும் இருந்தது. ஓ பன்னீர்செல்வம் அவருக்கான ஒரு பெரிய வாய்ப்பை, அவர் என்றைக்குமே களத்திலிருந்து வந்த அரசியல்வாதி கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டிங்கன்னா அவருடைய முயற்சியினால தான் வந்திருப்பார் ஒவ்வொரு கட்டத்துக்கும். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நகர செயலாளர்னு வரும்பொழுது நீங்கள் பெரிய மேலே உங்களோட டச்சு வந்துடுச்சு, வந்தோடனே டக்குன்னு தூக்கிட்டாங்க. தூக்கி அவருக்கு எம்எல்ஏ பதவி கொடுத்தா உடனே அமைச்சராக்குறாங்க. உடனே இவர் வந்து அதுக்கு விசுவாசமாக இருக்கிறாருன்னு அவரை முதலமைச்சர் இல்லாதப்போ அவருக்கான முதல்வர் வாய்ப்பு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் இப்படி வந்த பிறகு ஒருத்தர் அதை பயன்படுத்திக்கிட்டு வேற லெவல் போயிடணும். அவர் என்ன பண்றாருன்னா தனக்கான ஒரு பெரிய இதை அதிமுக வளர்க்கல. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகும் அந்த பிரச்சனையில இவரை ஒதுக்குறாங்க, ஒரு இது பண்றாரு, தர்ம யுத்தம் பண்றாரு. இவருக்கு எம்எல்ஏன்னு பார்த்தா ஒரு பதினோரு பேர் தான் வர்றாங்க. அப்போ இவர் வந்து இவருக்கான ஆதிக்கம் கட்சிக்குள்ள இல்லைன்னு அப்போவே தெரியுது. ஆனாலும் பாஜக அவரை மேல இருந்து திணிச்சு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்து துணை முதல்வர் பதவியை கொடுத்து இவருக்கு ஆதரவாக இவருக்கு பெரிய எதிர்ப்பு சக்திகள் ரெண்டு பேரும் வெளியில ஏற்றிடுறாங்க. அப்போ இவருக்கு ஒரே போட்டி எடப்பாடி தான். அன்னைக்கு இவரு துணை முதல்வர், கட்சியில ஒருங்கிணைப்பாளர், மாவட்டம் முழுவதும் தனக்கான ஆதரவாளர்களை அதிமுகக்குள்ள திரட்டுறதுக்கு இவருக்கான வாய்ப்புகள் இருந்தது, செய்யலை. அதே நேரத்தில் அவர் பண்ணார் எடப்பாடி, தனக்கான ஆதரவாளர்களை வளர்த்துக்கிறது, மாவட்ட செயலாளர் எல்லாம். இது முதலாளித்துவ அரசியலுங்க. நீங்கள் எதை கொடுக்கணுமோ அதை கொடுத்தா தான் வருவாங்க. ஆனால் பக்தி கொள்கையா அதெல்லாம் கிடையாது. அப்போ அந்த இது கரெக்டாக எடப்பாடி பண்ணார். உங்களால் அதை பண்ணவே முடியல. வாய்ப்புகளை கையில் கொடுத்தும் நாலு ஆண்டுகள் இருந்தும் உங்களால் பண்ண முடியல. அதனால இப்படிலாம் நீங்கள் வேணா அவருக்கு அதை உதாரணமாக சொல்லிக்கலாம். இதை இவர்களெல்லாம் கொண்டு போய் நீங்கள் உதாரணம் காமிக்க முடியாது. நான் திருப்பி சொல்கிறேன், ஒரு வாய்ப்பு கிடைக்குது, திடீர்னு ஒரு வெளிச்சத்தில் வந்துட்டீங்க, யார் இவர், யார் இவர் நல்லா பேசுறாரு, அப்படியே அடிக்கிறார், அப்படியே அடிக்கிறாரு, என்ன செய்ய போறாரு அப்படின்னு அந்த வெளிச்சத்தை பயன்படுத்திக்கிட்டு டக்குன்னு அந்த சூட்டோட சூட்டாக ஒரு முடிவெடுத்து பண்ணணும். இல்லை நான் ஆறு மாதம் என்ன நீக்கியிருக்காங்களே, நான் பேசுவேன், நான் அப்படி பண்ணுவேன், மறுபடியும் விசிகா மறுபடியும் இதே அரசியலுக்குள்ளே போகிறேன்னா ஜனங்க மறந்துடுவாங்க. அது அடுத்த கட்ட நகரத்து நகரும். அப்போ அவர் வந்து இப்போதைக்கு சொல்கிறது வந்து ஒரு வாரம் பத்து நாள், அதனால் எடுத்தோடனே thirumavalavan திட்ட முடியாது. ஆனால் மற்றவங்க அடிக்கிறாரு, திமுக அபிமானிகள்னு அடிக்கிறாரு. இந்த அடி அடிக்கும் போது அவங்க திருப்பிட்டு அடிப்பாங்க, thirumavalavanனுக்கு மறுபடியும் நெருக்கடி ஆகும். இதெல்லாம் இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் அவர் என்ன முடிவு எடுக்க போறான்றதை நம்ம உடனே முடிவும் பண்ண முடியாது. பேட்டிகள் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அதை வச்சு லைட்டாக அவருடைய மனநிலை தான் நம்ம அறிய முடியுமே தவிர முழுதுமா என்ன ஸ்ட்ரக்சர் எடுத்திருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது.
அந்த பேட்டிகள்ல இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. இந்த முடிவெடுப்பதற்கு முன்பாக அமைச்சர் வேலு thirumavalavanஐ சந்திக்கிறார், சந்தித்து ஒரு சில விஷயங்களை சொல்றாரு. இந்த முடிவெடுக்கப்பட்டதன் பின்னணியில அதுவும் இருக்குன்னு சொல்றாருல. இது thirumavalavanனுக்கு நெருக்கடி ஏற்படுத்தாதா?
கண்டிப்பாக அவர் தான் சொல்கிறாரு, அவர் தான் thirumavalavanஐ யாரும் அழுத்தம் கொடுக்க முடியாது, ஆனாலும் இந்த பிரச்சனையில வந்து அவரை கலந்துக்கூடாதுன்னு முதல்வரே விரும்புகிறாருன்னு ஏவா வேலு சொல்லியிருக்காரு. அப்போ இவ்வளோ இதுவாக சொல்கிறாருன்னா அப்போ திமுக தலைமை ஒரு கட்சி தலைவரை நீங்கள் அந்த விழாவில் கலந்துக்க கூடாது அப்படின்னு ஒரு அமைச்சர் மூலியமா சொல்ல வைக்கிறாங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அவர் அதில் கேட்கல, நான் கேட்குறேன். ஒரு அமைச்சர், ஒரு கட்சியுடைய தலைவர், இவரே வேற கட்சியிலேருந்து வந்த அமைச்சர், பாக்யராஜ் கட்சியிலேருந்து வந்தவர், இவர் வந்து அவரை வந்து அவர் தன்னிச்சையாக ஒரு கட்சி இயக்கத்தை கொண்டு வந்தவர். இவங்களுடைய தலைவரும் சரி, ஜெயலலிதா எல்லாரும் கூட அரசியல் பண்ண ஒரு அழுத்தமான தலைவர். அவரை போய் நீங்கள் அந்த புக்கு விழாவில் கலந்து கூடாதுன்னா அதுக்கு பேர் என்னது? ரெண்டாவது, thirumavalavan தான் அதை கேட்கணும். நான் என்ன பண்ணணும் நீங்கள் தீர்மானிக்காதீங்கன்னு சொல்லணும். அது ஒரு புத்தக விழாங்க, நான் உங்களோட எப்படி இருக்கேன்னு மட்டும் பாருங்க, நான் எங்கே போய் கலந்துக்கிறேன் என்ன பேச போறேன்லாம் பார்க்காதீங்க. உங்களோட கூட்டணியில் இருந்துக்கிட்டு நான் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கல, பல இடங்கள்ல நீங்கள் பண்ணுற பல விஷயங்களை சுட்டி காண்பிக்காமல் பொதுமக்கள்கிட்ட நாங்கள் கெட்ட பேரையும் சம்பாதிச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கல. இன்னும் நீங்கள் வந்து இப்படி தான் நடக்கணும்னா அதுக்கு நான் கட்சியை உங்கள் கட்சியிலே இணைச்சிக்குவேனே, நான் ஏன் கட்சி நடத்தணும்? அதையும் கட்சி தலைவரையே வந்து நீங்கள் மிரட்டுறீங்கன்னா எப்படிங்க அது? ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்கன்னா எப்படி அது? அப்படி இதைத்தான் அவர் சொல்றாரு, குதிக்கிறாங்க. அவரும் சொல்லிக்கிறாரு. thirumavalavan என்ன சொல்றாரு, எனக்கு யாரும் அழுத்தம் கொடுக்கல. அப்ப ஏவாவேலு பேசுனதுக்கு பேர் என்னது?
இல்ல, அவர் பேசினாரா இல்லையான்றது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம பார்த்து, அதே நேரத்துல நட்பு ரீதியா ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னு சொல்லும் போது அதை கேட்டுதான் திரும்ப முடிவெடுத்தாருன்னு சொல்ல முடியாது.
தெரியாது, நமக்கு தெரியாது. நம்ம இப்ப பேச நம்ம ஏன் பேசுறோம்? எதங்க சொல்லுவீங்க? எதை நட்பு ரீதியா சொல்லுவீங்க? நீங்க என்ன பேசணும், நீங்க எந்த கூட்டத்துல கலந்துக்கணும்னு இன்னொரு கட்சி தலைவரை அங்க போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்றது நட்பு ரீதியா? அழுத்தங்க அது. நீங்க இப்படி பண்ணாதீங்க, அப்போ நீங்க இந்த பேண்ட் போடுங்க, இந்த ஷர்ட் போட்டு வாங்கன்னு சொல்றதா கதையாது? இது யார் யாரை தீர்மானிக்கிறது? அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, ரெண்டு கட்சி பிரதிநிதிகள் எந்திரிச்சு வெளியில போறாங்கன்னா thirumavalavanஐ என்ன மதிக்கிறாங்க?
மாநாட்டுடைய இது உங்களை மதிச்சு கூப்பிட்றாங்கன்னா எது கூப்பிட்றாங்க? எங்க உங்களை கூப்பிடலன்னா இது உங்களுக்கு எதிரான மாநாடா போயிடுமோன்ற ஒரு சங்கடத்துல தானே நடத்துறாரு இந்த மாநாட்டை thirumavalavan. அப்ப நீங்க ரெண்டு பேரும் உங்களை அழைக்கிறாங்க, வர்றீங்க, நீங்க என்ன பேசுறீங்க அந்த மாநாட்டுல? நீங்க நாளையில இருந்து நக்கல் அடிக்கிறாங்க. நீங்க நாளைல இருந்து ஒவ்வொரு தொண்டரும் கிராமந்தோறும் போய் பத்து பத்து பேரையா குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொல்லுங்க. அதன் மூலியமா அவங்க குடிக்காம இது பண்ணா கடைகள் மூடுறதுக்கான வாய்ப்புகள் தானா அமையும் அப்படின்னு ஆர் எஸ் பாரதி கிட்டத்தட்ட அது என்ன, அதுக்கு அதுக்கு பேர் என்னது, இவரு இளங்கோவன் சப்ஜெக்டுக்குள்ளேயே வரல, அப்படியே மாநாடு ரோட ரோடு மாநாடுல நடக்கிற ரோடு இருக்குல்ல அந்த மாதிரி ரோட்டை சுத்தி போயிட்டாரு. அப்படியே தமிழ் இலக்கியம்ன்ட்டு போயிட்டாரு அவரு. சரி, மாநாடுடைய பண்பாடு என்ன? நீங்க ஒரு கூட்டத்துடைய பண்பாடு என்ன? அவர் தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு, எந்திரிச்சு போயிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அதை தானே அவர் சுட்டி காமிக்கிறாரு. அப்ப திருமாவளவனை எப்படி மதிக்கிறீர்கள்? ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க போய் இதை எல்லாத்தையும் சொல்லுவீங்களா? செல்வ பெருந்தகை இருக்காரு, ஏதோ ஒரு கூட்டத்துல கலந்துக்கிறாரு அப்படின்னா நீங்க அந்த கூட்டத்துல கலந்துக்கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு உங்க கூட்டணி கட்சி கொண்டு போய் உங்க கட்சியில சேர்த்துடலாமே? இன்னொன்று நீங்க கேட்டீங்களா இது நமக்கு தெரியாதுன்னு? தெரியாதுதான். இன்னைக்கு அவர் தானே சொல்றாரு, அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, தெரியாம அவர் வெளியில சொல்றாரு. அப்ப அவர்கிட்ட யார் சொல்லியிருப்பா? thirumavalavan தானே சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு. சமீபத்துல கூட நான் எனக்கு நெருக்கமான ஒரு பத்திரிகையாளர்கிட்ட நான் பேசும்பொழுது இந்த மாதிரி இவரை பேசினாரு, நேரடியாகவே ஏவாவேலு இவரை பற்றி கடுமையாக பேசினாரு அப்படின்னு சொன்னார்.
ஆனா அதையெல்லாம் தாண்டி thirumavalavan நீங்க போயிட்டு வாங்கன்னு தானே சொல்லியிருக்காரு. அங்க போய் கவனமா பேசுங்க, ஆனா நீங்க கலந்துக்கோங்க, அதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லைன்னு தானே சொல்லியிருக்காரு.
அதை தான் அவரே சொல்கிறாரு, அந்த கட்சியில் கொடுக்கப்படுகிற உரிமை. ஏன்னா நீங்கள் ஏற்பாடு பண்ண, thirumavalavan தானே சொல்கிறாரு, நீங்கள் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி, நீங்கள் எவ்வளோ தூரம் அதில் ஆர்வம் செலுத்தி அதுக்கான முயற்சி எடுத்துருவோன்னு தெரியும், நீங்கள் கலந்துக்காக நான் சொல்ல முடியாது, போங்க, அரசியல் பேசாதீங்கன்றாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த அழுத்தத்தெல்லாம் பார்க்கும் பொழுது நான் வந்து இதை பேசினேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்கிறது இது எல்லாமே ஆதவ் அர்ஜுன் ஒரு திட்டம் போட்டு நகர்த்துற நகர்வு தான் நான் பார்க்குறேன். அது அவர் வேணா இங்கே வெளியில் பேட்டிகளை சொல்லலாம், நான் அந்த இடத்துல இது
மீண்டும் விசிகாவில் சேரக்கூடிய எண்ணமே அவருக்கு இல்லையா?
அவருக்கு இருந்து ச
அவர் பேட்டியில நம்ம பாக்குற வரைக்கும்
ஏங்க நம்ம இந்த இது போனால் கண்டிப்பாக திமுகவுக்கு எதிராக, அதுவும் உதயநிதிக்கு எதிராக நாம் பேசினால் அதோடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாரும் விட ஆதவ் அர்ஜுன் நல்லா தெரியும். இப்படி பேசுனா நெருக்கடி இன்னும் அதிகமாகி நம்மளை கட்சி நடவடிக்கை நம்ம மேலே வரும் அப்படின்னு. கட்சி நடவடிக்கைன்றது thirumavalavan மற்றவங்களும் இது பண்ணனால தான் அது ஓரளவுக்கு ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி போயிருக்குது. இன்னும் நெருக்கடி கொடுத்துருந்தா அவரை கட்சியை விட்டு நீக்கிறது கூட பண்ணியிருக்கலாம். அப்போ எப்படி வரும்னு தெரிஞ்சு தானே பேசுகிறாரு, தெரிஞ்சு தான் பேசுகிறாரு. அதனால நீங்கள் வந்து திரும்ப போவாரா அப்படின்னா இப்போதைக்கு அவர் வந்து thirumavalavan தலைவர், அவர் பேச்சை கேட்குறேன் அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பார். அவருக்கும் தெரியும் திரும்ப உள்ளக்க போக முடியாதுன்னு. அப்போ இதற்கான ஒரு சூழ்நிலை எப்படி மாற்றம் வரும்ல, மறுபடியும் கடுமையாக விமர்சிப்பாங்க, திருமாவளவனே கூட விமர்சிக்கிற நிலைமை வர்ற மாதிரிலாம் வரும் சூழ்நிலை. அப்போ அவர் வேற முடிவு எடுப்பார். எடுக்கும் பொழுது அது என்ன முடிவுன்னு சொல்ல முடியாது. ஒன்று, தன் ஒரு அமைப்பாக ஆரம்பித்து தவெகவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி டீமாக நான் இயங்குகிறேன் பின்னாடி இருந்து, திமுக எப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஒர்க் பண்ணாரோ அந்த மாதிரி பண்ணால் கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது, ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்துட்டார், கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்சியிலேருந்து ராஜினாமா பண்ணிவிட்டு இன்னொரு அரசியல் கட்சியில் தான் சேர முடியும். இல்லை ஒரு அரசியல் அமைப்பு மாதிரி ஏதாவது உருவாக்க முடியும். இல்லை நான் பழையபடி ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கேன்னா அது நீங்கள் உங்களுக்கான வெளிச்சத்தை நீங்களே முடிச்சு விட்டுற மாதிரி மறுபடியும் நீங்கள் இருட்டுக்குள்ளே போயிடுறீங்க. அதனால் என்ன செய்ய போகிறோன்றத அவருடைய முடிவு தான். நம்மளால் இந்த மாதிரி விஷயங்கள் ப்ளஸ் மைனஸ் இது இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இப்படி தான் போகும்.